Hi friends, welcome to Rimas family. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது நிலவட்டுமாக. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். வீடியோவை ஸ்டார்ட் பண்ண முன்னாடி உங்க எல்லாருக்கும் என்னுடைய ரமலான் கரீம் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் ரமலான் வருதுன்னா மனசுக்குள்ள ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமா இருக்குங்க. அந்த ரமலானை வரவேற்பதற்காகவே வீட்டை ஃபுல்லா கிளீன் பண்ணுவோம். இந்த ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள், நோன்பு திறப்பதற்கான ஸ்பெஷலா செய்யக்கூடிய பலகாரங்களுக்கு தேவையான பொருட்கள், மோஸ்டா பெருநாளைக்கான ட்ரெஸ் வரைக்கும் ரமலான் ஸ்டார்ட் ஆக முன்னாடியே வாங்கி வச்சிடுவோம். ஏன்னா அப்போதான் அந்த ஒரு மாசமும் நாங்க நோன்பு வச்சுட்டு வணக்க வழிபாடுகள்ல ஈடுபட எங்களுக்கு நிறைய டைம் கிடைக்கும். இந்த வீடியோல நான் எதை பத்தி பேச போறேன் அப்படின்னா, ரமலானுக்காக நம்ம ப்ரிப்பேர் ஆயிருப்போம் இல்லையா? ஸோ அதற்கான செக்லிஸ்ட் தான் பார்க்க போறோம். இந்த பொருட்கள்லாம் நீங்க வாங்கிட்டீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை பார்க்குற முஸ்லிம் அல்லாத எங்களோட சகோதர சகோதரிகளும் நாங்க நோன்புக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகிறோம்னு பார்க்க இது ஒரு வாய்ப்பா இருக்கும்னு நம்புறேன். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போயிடலாம். ரமலான் வந்துட்டாலே முதல்ல நாம ரெடி பண்ணி வைக்கிறது தொழுகை முசல்லாவும் ட்ரெஸ்ஸும் தாங்க. பொதுவா நாங்க ரமலான் டைம்ல இரவு தொழுகைக்காக பள்ளிவாசல்களுக்கு போவோம். ஸோ பள்ளிவாசல்களுக்கு போய் தொழறதுக்காக தனியாக தொழுகை ட்ரெஸ்ஸு, மேட்டு எல்லாமே எடுத்து வச்சுப்போம். எனக்கும் என் பிள்ளைங்களுக்குமான தொழுகை ட்ரெஸ்ஸு அப்புறம் முசல்லா எடுத்து வச்சாச்சுங்க. ரமலானுக்காக ரெண்டாவதா எடுத்து வச்சிருக்கக்கூடிய பொருள் ஈத்தப்பழம். கிறிஸ்டியானிட்டியில ஆப்ரஹாம்னு சொல்லக்கூடிய இப்ராஹிம் நபி அவங்க காலத்திலிருந்தே நோன்பு திறப்பதற்கு ஈத்தப்பழமும் தண்ணியும் தாங்க. அதையே எங்க இறுதி தூதரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. இப்ப நாங்க அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஈத்தப்பழத்துல மெயினா நிறைய ஃபைபர்ஸ் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால நம்ம நோன்பு திறக்கிறப்ப இந்த ஈத்தப்பழத்தை சாப்பிடும்போது இன்ஸ்டன்டான எனர்ஜி நம்ம கிடைச்சிருங்க. மூணாவதா என்னுடைய லிஸ்ட்ல இருக்கக்கூடியது கடல் பாசி. கடல்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு வகையான பாசி தாங்க. வெள்ளை கலர்ல இருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க மோஸ்ட் ஆஃப் the persons. நோன்பு பிடிக்கிறதுனால நம்ம பாடி ரொம்ப ஹீட்டா இருக்குங்க. ஸோ நாங்க நோன்பு திறக்கும் போது உடலுக்கு குளிர்ச்சி சேர்க்கக்கூடிய ஐட்டம் தான் மோஸ்டா எடுத்துக்குவோம். அந்த வகையில இந்த கடல் பாசி நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியதுங்க. ஸோ நீங்க இந்த கடல் பாசியை யூஸ் பண்ணி லெமன் கடல் பாசி, இளநீர் லெமன் கடல் பாசி, பால் கடல் பாசி அப்படின்னு சொல்லக்கூடிய புட்டிங்ஸ் எல்லாமே செஞ்சுக்கலாம். நீங்க பால் கடல் பாசி செஞ்சு கப்ல ஊத்தி ஃப்ரீஸ் பண்றதுக்கு முன்னாடி மேலாப்ல நட்ஸ் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். நம்ம லிஸ்ட்ல மூணாவதா பார்க்க போறது பாதம் பிசுங்க. இதுவும் உடல் சூட்டை தணிக்கக்கூடியது தான். இதுல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. மெயினா இந்த நோன்பு காலத்துல அல்சர் வராம பாதுகாக்குதுங்க. ஸோ டெய்லி பாதம் பிசின் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம லிஸ்ட்ல அஞ்சாவதா பார்க்கக்கூடிய பொருள் சப்ஜா சீட்ஸ். இதை தண்ணியில ஊற வச்சு நோன்பு திறக்கும் போது ஜூஸ்ல ஆட் பண்ணி நம்ம குடிக்கும் போது நம்ம குடல்ல இருக்கிற நச்சுக்கள் எல்லாத்தையுமே நீக்கிருங்க. மெயினா சப்ஜா சீட்ஸோட வேலையே டீடாக்சிஃபை பண்றது தாங்க. நம்ம நோன்பு திறக்கும் போது நிறைய ஆயில் ஐட்டம்லாம் எடுத்துப்போம் இல்லையா? ஸோ கண்டிப்பா சப்ஜா சீட்ஸ் இருக்க மறந்துடாதீங்க.
அப்புறம் நம்ம லிஸ்ட்ல ஆறாவதா இருக்கக்கூடியது சீனி, சுகர் தாங்க. நோன்பு டைம்ல நிறையவே சீனி செலவாகும். ஸோ சீனியும் நீங்க தேவையான அளவு வாங்கி வச்சிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம லிஸ்ட்ல ஏழாவதா இருக்கக்கூடியது பால் மாவு. நோன்பு டைம்ல பால் மாவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சில பேருக்கு நோன்பு திறக்கும் போது கண்டிப்பா டீ குடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருப்போம். ஸோ திடீர்னு டீ போடுறதுக்கு பால் இல்லை அப்படிங்கும்போது பால் மாவு எடுத்து கரைச்சி நம்ம டீ போட்டுக்கலாம். அப்புறம் கடப்பாசி செய்யும் போதா இருக்கட்டும், கஸ்டர்ட் மில்க் செய்யும் போதா இருக்கட்டும், கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்றதுக்கு பதிலாக நம்ம பால் மாவு ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். எட்டாவதா நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையான பொருள் என்னன்னா lemon cubes, lemon extract, mint lemon extract தாங்க. இஃப்தார் அப்போ நம்ம கண்டிப்பா ஏதாவது ஒரு சர்பத் குடிப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு நீங்க மோஸ்டா லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஸோ நீங்க லெமனை வாங்கி லெமன் ஜூஸ் எடுத்து கியூப்ஸாகவும் லெமன் ஜூஸ் எக்ஸ்ட்ராக்டாகவும் மின்ட் லெமன் எக்ஸ்ட்ராக்டாகவும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இஃப்தார் டைம்ல நம்ம ஜூஸ் ப்ரிப்பேர் பண்றதுக்கு இந்த எக்ஸ்ட்ராக்ட்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒன்பதாவதா நம்ம ஜூஸ் பத்தி பார்க்கலாம். ஒவ்வொரு இயரும் நம்ம இஃப்தாருக்காக ரூ ஹப்சா ரோஸ் மில்க்னு கலர் ஆடட் ஜூசஸ் குடிச்சிருப்போம். ஆனா இந்த கலர்லாம் நம்ம ஹெல்த்துக்கு நல்லதில்லை இல்லையா? அதனால இந்த ஆர்டிஃபிஷியல் கலர் ஆடட் ஜூசஸ் எல்லாத்தையுமே இந்த இயர்லேருந்தே நீங்க அறவே தவிர்த்துடுங்க. உங்க ஜூசஸ்க்கோ நீங்க செய்யற புட்டிங்ஸ்க்கோ நீங்க கலரையோ ஃப்ளேவரையோ ஆட் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா நான் இப்போ வீடியோல காமிக்கிற செம்பருத்தி, சங்குப்பூ, பீட்ரூட் எக்ஸ்ட்ராக்ட்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இது நேச்சுரல் கலருங்க. சங்குப்பூ வச்சு நம்ம ப்ளூ கலரும், பீட்ரூட் எக்ஸ்ட்ராக்ட் வச்சு நம்ம ரோஸ் கலரும், செம்பருத்தியை வச்சு நம்ம ரெட் கலரும் மேக் பண்ணிக்கலாம். செம்பருத்தி பூவை இந்த மாதிரி காய்ச்சி எடுக்கும்போது பிளாக் கலர்ல வரும். இதோட நம்ம லெமன் ஆட் பண்ணும்போது ஜூஸ் ரெட் கலர்ல மாறிடுங்க. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது நம்ம ஹெல்த்துக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு ஏற்படுத்தாதுங்க. பத்தாவதா நம்ம லிஸ்ட்ல பார்க்க போறது ஃப்ரூட்ஸ் தாங்க. இஃப்தாருக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு ஃப்ரூட் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரூட்ஸை மோஸ்டா ஜூஸா எடுக்கிறத விட கட் பண்ணி அப்படியே சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லதுன்னு எல்லா டாக்டர்ஸுமே சொல்றாங்க. ஸோ நம்ம இஃப்தாருக்காக watermelon, musk melon, pomegranate, நொங்கு, பனானா இது மாதிரியான உடம்புக்கு குளிர்ச்சி சேர்க்கக்கூடிய அப்புறம் ஃபைபர் நிறைஞ்ச ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாங்க. இப்போ பதினொன்னாவதா பார்க்க போற நம்ம லிஸ்ட்ல உள்ள ஐட்டம் பிரெட் கிரம்ஸ் தாங்க. இது நம்ம இஃப்தார் அப்புறம் சஹருக்கு பண்ணக்கூடிய cutlet, nuggets, chicken fry, prawn fry, fish fry இதெல்லாம் ரெடி பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. பன்னெண்டாவதா பார்க்கக்கூடியது நட்ஸ் பவுடர். பொதுவாக நான் நட்ஸ் பவுடர் செய்யறதுக்காக பாதாம், கேஷு, பிஸ்தா, சாரப்பருப்பு, வால்நட்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணிப்பேன். இந்த மாதிரி நம்ம நட்ஸ் பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா புட்டிங்ல டாப்பிங்ஸ் போடுறதுக்காகவும் மில்க் ஷேக் அப்புறம் ஃபலூடால ஆட் பண்ணி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஹெல்த்தியும் கூட இல்லையா? பதிமூணாவதா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது ஆயில் தாங்க. நோன்பு டைம்ல இஃப்தாருக்கு அதிகமா எண்ணெய் பலகாரங்கள் செய்வோம். அப்படி செய்யும்போது ஆயில் சீக்கிரமாவே தீர்ந்து போயிடும். ஸோ எக்ஸ்ட்ராவாகவே வாங்கி வச்சுக்கோங்க. எப்பவுமே இந்த மாதிரி ஃப்ரை பண்றதுக்கு ஆயில் வாங்குறப்ப ஒரே மாதிரியான ஆயில் மட்டுமே யூஸ் பண்ணாதீங்க.
கடலை எண்ணெய், sunflower oil, rice bran oil இந்த மாதிரி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கோங்க. பதினாலாவதாக நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது பட்டாணி மாவு தாங்க. அதாவது பேசன் ஃப்ளோர்னு சொல்லுவோம். மோஸ்டா இந்த ஒரு மாவை யூஸ் பண்ணி தான் பஜ்ஜி, போண்டா, ஆனியன் பக்கோடா, உருளைக்கிழங்கு பக்கோடான்னு செய்வோம். ஸோ இதையும் நீங்கள் தேவையான அளவு வாங்கி வச்சிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பதினஞ்சாவதா இருக்கக்கூடியது பட்டாணி பருப்பு. இந்த பருப்பை யூஸ் பண்ணி தான் வடை செய்வாங்க. ஆனால் நான் இருக்கக்கூடிய பகுதியில் பட்டாணி பருப்பு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு என்னன்னே தெரியல. இந்த ஊர்ல கிடைக்காத பொருள் எல்லாமே எங்க அம்மா அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பதினாறாவதா நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது உளுத்தம் பருப்பு தாங்க. தோல் நீக்கிய முழு உளுத்தம் பருப்பு. இதுலதான் நம்ம மெதுவடை செய்வோம் இல்லையா? பதினேழாவது ரொம்ப முக்கியமான ஐட்டம் அரிசி மாவு. எங்க ஊரு காயல்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் நோன்பு திறப்பதற்கு அட்லீஸ்ட் ஒன் டைம் ஆவது எங்க ஊர் ஸ்பெஷலான மஞ்ச வடை செஞ்சிருவோம். அந்த மஞ்ச வடை செய்யறதுக்கு அரிசி மாவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம மெதுவடை செய்யும் போதும் அரிசி மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டா மெதுவடை ரொம்ப கிறிஸ்பியா சூப்பரா வரும். பதினெட்டாவதா நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடியது ஏலக்காய் தூள் தாங்க. ஏலக்காயை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. டீ போடும்போது ஏலக்காய் தூளை ஒரு பிஞ்ச் எடுத்து போட்டீங்கன்னா அதோட ஸ்மெல்லே தனி. பத்தொன்பதாவதா இருக்கக்கூடியது டீ பவுடர் தாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நோன்பு திறக்கிறதுக்கு என்னதான் நம்ம வகை வகையா ஐட்டங்கள் செஞ்சு வச்சிருந்தாலும் அந்த டீயை சூடா குடிக்கும் போதுதான் நமக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ஒரு மாசத்துக்கு தேவையான டீ பவுடர் வாங்கி வச்சிருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. இருபதாவதா நம்ம லிஸ்ட்ல உள்ள ஐட்டம் இஞ்சி பேஸ்ட். டீ போடுறதுக்கு இஞ்சி ஏலக்காய் ரொம்ப முக்கியங்க. ரமதான் இல்லாம மற்ற நாட்கள்ல நம்ம இஞ்சி போடும்போது இஞ்சியை ஃப்ரெஷ்ஷா எடுத்து உரல்ல போட்டு இடிச்சு போடுவோம். ஆனா ரமதான் டைம்ல எவ்வளவு நம்ம டைமை சேவ் பண்ண முடியுமோ அவ்வளோ டைமை சேவ் பண்ணாதான் நம்ம வணக்க வழிபாடுகள்ல ஈடுபட முடியும். அதனால எப்பவும் இல்லாம இந்த மாசத்துக்கு மட்டும் நான் ஒரு மாசத்துக்கு தேவையான இஞ்சியா அரைச்சு வச்சுப்பேங்க. இருபத்தி ஒன்னாவது ஐட்டம் காவா பவுடர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சுக்கு மல்லி டீ மாதிரி தாங்க. சுக்கு, ஏலக்காய், மல்லி, நறுக்கு மூலம், நன்னாரி இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணக்கூடிய பவுடர் தான் இது. நம்ம டீ போடும்போது இஞ்சி ஏலக்காய்லாம் போடுவோம் இல்லையா, அதோட இந்த காவா பவுடரையும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டா டீ நல்ல மணமா டேஸ்டாவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம இஃப்தார் டைம்ல நிறைய கூலிங் ஐட்டம் சாப்பிடுவோம் இல்லையா, தொண்டையை பிடிச்சிக்கும் சில நேரம். ஸோ இந்த காவா பவுடர் போட்டு டீ குடிக்கும்போது நமக்கு தொண்டையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே போயிடுங்க. இந்த வீடியோவை பார்க்குற நீங்களும் நான் சொன்ன பொருட்கள் எல்லாம் வச்சு இந்த காவா பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டாவது பொருள் என்னன்னா மயோனேஸ் அப்புறம் சாஸ். முடிஞ்ச வரைக்கும் இதை வீட்லயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இஃப்தாருக்காக செய்யக்கூடிய கட்லெட், நகட்ஸ் அப்புறம் எண்ணெய் பலகாரங்கள் எல்லாத்துக்குமே இந்த மயோனஸ் சாஸ் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீட்லயே நேச்சுரலாக செஞ்சு வச்சுக்கோங்க. இருபத்தி மூணாவதா பார்க்க போற ஐட்டம் புதினா சட்னி. இதை செய்யறதுக்கு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ரெண்டு பீஸ் பச்சை மிளகா, ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் புளி பேஸ்ட், இதோட அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு இதை எல்லாத்தையும் அரைச்சு பேஸ்ட் மாதிரி ஆக்கி வச்சுக்கோங்க. நோம்புல சில நாட்கள்ல எந்த பஜ்ஜியோ வடையோ சமோசாவோ பண்றதுக்கு நேரமும் இருக்காது, ரொம்ப டயர்டாகவும் இருக்கும். அந்த சமயத்துல ஈஸியாக பிரெட் ஆம்லெட் பண்ணிடலாம். நம்ம வீட்லேயே ரெடி பண்ணியிருக்கிற மயோனேஸ், புதினா சட்னி, சாஸ் இதெல்லாம் ஸ்டஃப்பாக யூஸ் பண்ணி குயிக்காக ஒரு பிரெட் ஆம்லெட் ரெடி பண்ணிடலாம். இருபத்தி நாலாவது வெங்காயம் அப்புறம் தக்காளி எக்ஸ்ட்ராவாக வாங்கி வச்சுருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க.
இருபத்தஞ்சாவதாக நம்ம சாப்பாட்டுக்கு மனம் சேர்க்கக்கூடிய கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, பச்சை மிளகாய், பிரியாணி இலை, ரம்ப இலை இதெல்லாம் தேவையான அளவு வாங்கி கரெக்டான முறையில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஆறாவது ரொம்ப முக்கியமான ஐட்டம் சவ்வரிசி தாங்க. நாம் நோன்பு வைக்கிறதுனால அல்சர் வரத்துக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம இந்த சவ்வரிசியை தண்ணியில் நல்லா காய்ச்சி ஃப்ரூட் சாலட் பண்ணும்போதோ கஸ்டர்ட் மில்க் ஷேக் பண்ணும்போதோ இந்த சவ்வரிசியை மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஏழாவது ரோஸ் வாட்டர் அப்புறம் கெவ்ரா வாட்டர். எங்கள் ஊர் காயல்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் நோன்புனாலே ரோஸ் வாட்டர் அப்புறம் கெவ்ரா வாட்டர் ரொம்ப மஸ்ட்டாக வாங்கிட்டு வாங்கங்க. ஏன்னா இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நோன்பு வச்சுட்டு நம்ம இஃப்தார் வரைக்கும் வாட்டர் எதுவுமே எடுக்காததுனால சில பேருக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த rose water and kewra water add பண்ணுறது மூலமாக இந்த மாதிரி இஷ்யூஸ் வராமல் பாதுகாக்கலாம். இந்த rose water and kewra water எப்படி யூஸ் பண்ணுறதுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம டீ போடும்போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரோஸ் வாட்டரை டீயோடு ஆட் பண்ணிக்கலாம். கெவ்ரா வாட்டரை நார்மலாகவே நம்ம ஒரு கெட்டில் தண்ணி வச்சுருக்கிறோன்னா ஒரு ஸ்பூன் கெவ்ரா வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்ஸ் இந்த மாதிரி கெவ்ரா வாட்டர் ஆட் பண்ணி தண்ணி குடிக்க பழகிட்டீங்க அப்படின்னா இனி லைஃப் லாங் அதை விடவே மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஹெல்த்தியும் கூட. நாம் இந்த ரோஸ் வாட்டர் அண்ட் கெவ்ரா வாட்டரை பாலில் கடல் பாசி காய்ச்சும் போதும் சரி, நொங்கு பால்லையும் சரி, ஆப்பத்துக்கு பாலும் பழமும் செய்வோம் இல்லையா, அதுலேயும் இந்த rose water and kewra வாட்டரை ஆட் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ மணமாக இருக்குங்க. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இருபத்தி எட்டாவது தேங்காய் தாங்க. இந்த தேங்காயை நம்ம அரைச்சி ஃப்ரீசரில் ஐஸ் க்யூப் ட்ரேயில் ஊற்றி க்யூப்ஸாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் தேங்காயை கீறி சில்லு போட்டு வச்சுக்கலாம். தேங்காயை துருவியும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேங்காய் பவுடர் யூஸ் பண்ணுறவங்க தேங்காய் பவுடர் கூட வாங்கி வச்சுக்கோங்க. இருபத்தி ஒன்பதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க. நீங்கள் ஒரு மாதத்துக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுட்டிங்களா? இஞ்சி பூண்டை அரைச்சி எப்படி கெடாமல் ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவை நான் என்னோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதோட லிங்க்கை நான் டெஸ்கிரிப்ஷனில் தரேன். முப்பதாவதாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ இதெல்லாம் ரீஃபில் பண்ணிட்டீங்களா? அதையும் ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. முப்பத்தி ஒன்றாவது நம்ம லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஐட்டம் அப்படின்னு சொன்னால் புளி பேஸ்ட்டு தாங்க. எப்போவுமே நான் இந்த மாதிரி புளி பேஸ்ட் எடுத்து வைக்கிறது இல்லை. இந்த நோன்புக்காக நான் புளி பேஸ்ட்டு செஞ்சு வச்சுருக்கேன். இந்த நோன்பு டைமில் உடனே ரசம் வைக்கிறதுக்காக இருக்கட்டும், புதினா சட்னி செய்கிறதுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே டக்குன்னு புளி பேஸ்ட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். முப்பத்தி ரெண்டாவதாக சமோசா பட்டி, jelly powder, custard powder, falooda mix, caramel pudding powder இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கி வச்சுட்டிங்களான்னு பாருங்கள். அதோட சிக்கன் ஆர் மட்டனில் ஸ்டஃப் செஞ்சு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். கட்லட் பரட்டி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இறாலை வாங்கி க்ளீன் பண்ணதுக்கப்புறமா உப்பு மசாலா தூள் போட்டு ட்ரையாக வதக்கி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சமோசா, மஞ்சவாடா மாதிரியான எண்ணெய் பலகாரங்கள் செய்யும்போது இந்த வதக்கின இறாலை அதில் ஆட் பண்ணிக்கிட்டோன்னா சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முப்பத்தி மூணாவது மசாலா வகைகள் எல்லாம் வாங்கி வச்சுருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. தேவையான அளவு அரிசி, மெயினாக எண்ணெய் பலகாரங்கள் செய்கிறதுக்கான சோடாப்பு வாங்கி வச்சுருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் கீரை பொடின்னு சொல்லுவோம். இந்த கீரை பொடி எப்படி செய்கிறாங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சம் நச்சீரகம், பெருஞ்சீரகம் இவ்வளோத்தையும் வறுத்து கொர கொரப்பாக அரைச்சிப்பாங்க.
இது நம்ம மஞ்சள் வாடை அப்புறம் சமோசாக்கு ஸ்டஃப் செய்யும் போது யூஸ் பண்ணுற பொருள். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சதுக்கப்புறமா வெங்காயம், தேங்காய் துருவல், மஞ்சள் தூள், இந்த கீரை பொடி, அப்புறம் தேவையான அளவு உப்பு இவ்வளவும் ஆட் பண்ணி தான் சமோசாக்கும் சரி மஞ்சள் வாடாக்கும் சரி ஸ்டஃப் ரெடி பண்ணுவோம். இந்த மாதிரி சமோசா அப்புறம் மஞ்சள் வாடாக்கு செய்யக்கூடிய ஸ்டஃப்பில் தான் ட்ரையாக வதக்குன இறாலை ஆட் பண்ண சொல்லியிருந்தேன். இது மட்டும் இல்லைங்க, இந்த ஸ்டஃப்போட மாசி தூள்னு ஒன்று ஆட் பண்ணுவாங்க. மாசி தூள் ஆட் பண்ணால் இறால் ஆட் பண்ண வேண்டியதில்லை, இறால் ஆட் பண்ணால் மாசித்தூள் ஆட் பண்ண வேண்டியதில்லை. இந்த மாசித்தூள் வந்து ட்ரையான சூற மீன்லேருந்து ரெடி பண்ணுவாங்க. அப்புறம் கடைசியாக முப்பத்தஞ்சாவதாக டிஷ்யூ கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. நாம் செய்யக்கூடிய எண்ணெய் பலகாரங்களை அப்படியே எடுத்து சாப்பிட்றாதீங்க. ஒன்ஸ் அந்த எண்ணெய் பலகாரங்கள்லாம் செஞ்சதுக்கப்புறமா டிஷ்யூவில் வச்சு எண்ணெய் உறிஞ்சதுக்கப்புறம் சாப்பிடுங்க. மோஸ்ட்டாக இஃப்தார் டைமில் ஹெல்த்தியான விஷயங்களை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்கள். இவ்வளோ தாங்க நான் சொன்ன இந்த ஐட்டங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்களா? ஏதாவது மிஸ் ஆயிருந்தால் உடனே ரெடி பண்ணிக்கோங்க. இப்படி ஃபுல் ஃபார்மில் ரெடியாக இருந்தால் நோம்பு டைமில் நமக்கு நிறைய டைம் சேவ் ஆகுங்க. இந்த மாதிரி நம்ம ரமதானுக்காக ப்ரீ ப்ரிப்பரேஷன் செஞ்சு வைக்கிறதுனால நிறைய டைம் சேவ் ஆகும். இதனால நம்ம நோன்பு வச்சுட்டு அதிகமான வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுறதுக்கு நிறைய டைமும் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒன்ஸ் அகெயின் ரமதான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர்.